youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இப்போது தொலைக்காட்சிகளில் சீரியலின் டிஆர்பியை ஏற்றுவதற்காக பக்காவாக பிளான் போட்டு பல தொலைக்காட்சிகள் புது தொடர்களை இறுக்கி வருகின்றார்கள். ஆனால் எதுவுமே வேலைக்கான பாடுதான் இல்லை. இந்நிலையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடர் ஓரளவு நல்ல டிஆர்பியை பெற்று வருகின்றது. இதை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்பதற்காக விஜய் டிவி பல யுக்திகளை கையாண்டு வருகின்றது. இந்த நிலையில் எதிர்நீச்சலை தும்சம் செய்யும் அளவிற்கு சன் டிவியில் மற்றொரு சீரியல் களமிறங்க இருக்கின்றது. அதுவும் திருமுருகனின் சூப்பர் ஹிட் சீரியலின் இரண்டாம் பாகமாக வர இருக்கின்றது. இது ரசிகர்களுக்கு மிகவும் இன்ப அதிர்ச்சியாகவும் உள்ளது. அதாவது சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டிஒலி, நாதஸ்வரம் என்ற சூப்பர் ஹிட் தொடர்களை இயக்கியவர்தான் திருமுருகன். இயக்குனராக மட்டுமின்றி இந்த தொடர்களில் கோபி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து நாயகனாகவும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். இதைத் தொடர்ந்து கல்யாண வீடு, குலதெய்வம் போன்ற தொடர்களையும் இயக்கியிருந்தார். Tamil புத்தாண்டு அன்று புதிய தொடருடன் மீண்டும் சந்திக்க இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதுவும் நாதஸ்வரம் இரண்டாம் பாகம்தான் வர இருக்கின்றது. ஏற்கனவே 2 மணி நேரத்திற்கு மேலாக ஒரே ஷாட்டில் நாதஸ்வரம் எபிசோடு எடுத்த திருமுருகனின் சாதனையும் படைத்திருக்கின்றார். மேலும் இந்த தொடர் வந்தால் கண்டிப்பாக டிஆர்பியில் நம்பர் 1 ரேட்டிங் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகையால் மற்ற தொலைக்காட்சிகளுக்கு இன்னும் நெருக்கடி தரும் விதமாகத்தான் நாதஸ்வரம் பாகம் 2 என்ட்ரியாக இருக்க போகின்றது. இந்த தொடர் வந்தால் கண்டிப்பாக டிஆர்பியில் நம்பர் 1 ரேட்டிங்காக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகையால் மற்ற தொலைக்காட்சிகளுக்கு இன்னும் நெருக்கடி தரும் விதமாகத்தான் நாதஸ்வரம் பார்ட் 2 என்ட்ரியை கொடுக்க போகின்றது. இந்த தொடரின் டிஆர்பியால் மற்ற சேனல்களுக்கு வாயெடுத்து போகக்கூடிய நிலையும் வரவுள்ளது.